ஆடி மாசத்துல எந்த ஒரு சுபகாரியமும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அம்மனுக்குரிய அனைத்து திருவிழாக்களும் இந்த ஆடி மாசத்துல தான் நடத்துவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் உள்ள அம்மன் கோயில்களில் வெள்ளிக்கிழமை தோறும் கூழ் ஊற்றி பெரிய திருவிழாவாக கொண்டாடுவாங்க. இன்னும் ஆடி மாசத்துல என்னென்ன விசேஷ நாட்கள் இருக்குது அப்படின்னா ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, aadi perukku, ஆடி பூரம், வரலட்சுமி விரதம் அப்படின்னு மற்ற மாசத்துல இல்லாத விசேஷ நாட்களும் இந்த ஆடி மாசத்துல தான் இருக்கு. ஆடி பெருக்கு அப்படின்னாலே பெருகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆடி பதினெட்டாம் பெருக்கு நாளில் நாம் வாங்குற ஒவ்வொரு பொருளும் அளவுக்கு அதிகமாக பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மூணு சனிக்கிழமை அன்னைக்கு தான் ஆடிப்பெருக்கு வருது. அந்த நாளில் உங்களோட வீட்டில் என்னென்ன பொருளெல்லாம் அதிகமாக பெருகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பொருளெல்லாம் நீங்கள் வாங்கலாம். அதாவது எங்கள் வீட்டில் தங்கம் அதிகமாக பெருகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கிராம் அப்படின்னாலும் தங்கம் வாங்கலாம். இல்லை வெள்ளி அதிகமாக பெருகணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் வெள்ளி பொருட்கள் வாங்கலாம். என்னோட குழந்தைங்களுக்கு அறிவு அதிகமாக பெருகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் ஏதாவது வாங்கலாம். ஆடைகள் அதிகமாக பெருகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதாவது புத்தாடைகள் அன்னைக்கு வாங்கலாம். இல்லைங்க என்னால் இந்த பொருட்கள் எதுவுமே வாங்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது குடும்ப சூழ்நிலை அப்படின்னு சொல்கிறவங்க ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு கல்லுப்பும் மஞ்சளும் மட்டும் வாங்கி mahalaxmi தாயை மனசார நினச்சி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கும் மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் எல்லா வள செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும்.